என்னங்கடா இது வாழ்க்கை, எந்த சுவாரஸ்யமும் இல்லாமல் போய்க்கிட்டே இருக்கு. நம்ம வாழ்க்கை கடைசி வரைக்கும் இப்படியே போயிருமோ?
யோ, எதுக்கு அங்கே வந்து உட்காந்துருக்குற? உன்னை எங்கெல்லாம் தேடுறது? வீட்டு காவலுக்கு வச்சிருந்தா நீ வாட்டில் இங்கே வந்து உட்காந்துருக்க.
இல்லை முனியம்மா, அப்படியே கொஞ்சம் இயற்கையை ரசிச்சுட்டு போகலான்னு வந்தேன். அப்போ தானே மனசு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கு தான் வந்தேன் முனியம்மா, வேற ஒன்றும் இல்லை.
இயற்கையை ரசிக்கிற முகரக்கட்டையை பாரு. சொன்ன வேலை ஏதாச்சும் ஒன்று செஞ்சிருக்கியாயா? நீ வாட்டில் எப்படியோ போங்கன்ட்டு இங்கே வந்து உட்காந்துருக்க. ஆ?
ஐயோ முனியம்மா, அப்படிலாம் பேசாதம்மா. நீ சொல்லி நான் எந்த வேலையுமா செய்யாமல் இருந்திருக்கேன். என் மனசை கஷ்டப்படுத்தாதம்மா.
என்ன அப்போ உன் மனசை கஷ்டப்படுத்திட்டாங்க? எனக்கு கோவப்பட வைக்காத ராமா. ஒரு நல்ல விஷயத்தை பேசுறதுக்காக நான் உன்னை பார்க்க வந்தேன் இப்போ.
முனியம்மா, நல்ல விஷயம் பேச வந்துட்டு இப்படி கோவப்படக்கூடாது முனியம்மா. நீ சொல்ல வந்ததை சொல்லு முனியம்மா. எதுனாலும் நான் இருக்கேன் முனியம்மா, கவலைப்படாத.
யோ, வளவளன்னு பேசாத. உங்க அண்ணன் ஏதோ மாப்பிள்ளை இருக்குன்னாரு, போய் கேட்டுட்டு வா. அப்படியே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றதுனா கூட பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டு வா போ.
முனியம்மா, நான் ஏதாவது தப்பு பண்ணி தான் மன்னிச்சிரு முனியம்மா. அதுக்குன்னு நீ இன்னொரு கல்யாணம் முடிச்சுக்காத முனியம்மா. வேணாம் முனியம்மா, என்னை ஏமாத்திராத முனியம்மா, என்னை ஏமாத்திராத முனியம்மா.
எடு அந்த விளக்க மாத்த. ராமா, இன்னொரு வார்த்தை பேசினேன் உனக்கு மரியாதை கெட்டு போயிருன்னு சொல்லிட்டேன். நான் மாப்பிள்ளை பார்க்க சொன்னது ஜோதியாக்கியா? போய் மாப்பிள்ளைய பார்த்துட்டு வாயா போயா.
ஐயோ ஐயோ முனியம்மா, நான் தான் தப்பாக நினச்சிட்டேன் முனியம்மா, மாப்பிள்ளை உனக்குன்னு. சரி முனியம்மா, நான் இப்பயே போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் முனியம்மா. ஜோதியாவுக்கு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்தலாம் முனியம்மா. நான் இப்பயே கிளம்புறேன் முனியம்மா, நீ கோவப்படாத.
எந்திரிச்சு போயா முதல்ல. அறிவட்டத்தனமா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்குது. போய் உங்க அண்ணனை பார்த்து என்ன ஏதுன்னு பேசிட்டு வா போ.
அண்ணே அண்ணே.
யார் இது? ராமனா? வா வா ராமா, உள்ள வா.
அண்ணே, பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, உங்களை பார்க்கவே சந்தோஷமா இருக்குண்ணே.
ராமா, எப்படி இருக்க ராமா? நல்லா இருக்கியா? உன்னைய பார்த்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ராமா. ராமா, என்ன திடீர்னு இந்த பக்கத்து வந்திருக்க? என்ன விஷயம்?
அண்ணே, நீங்கள் ஏதோ நல்ல மாப்பிள்ளை இருக்குன்னு சொன்னீங்களாமே, அதான் என் பொண்டாட்டி முனியம்மா அனுப்பிச்சு விட்டா. என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு பொண்ணு பார்க்க வர சொன்னானே.
ஆமா ராமா, ஆமா ராமா, ஒரு நல்ல மாப்பிள்ளை இருக்கு, நான் சொல்லி வச்சிருக்கேன். நான் கூட்டிட்டு நாளைக்கு வரேன். பொண்ணு பார்த்துடலாம், பார்த்து நல்லபடியாக பேசி முடிச்சு வச்சிடலாம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, எப்படியாவது இந்த கல்யாணத்தை முடிச்சு வைங்கண்ணே. இல்லைன்னா என் பொண்டாட்டி என்னை கொன்னே போட்டுருவா.
சரி ராமா, சரி ராமா, பயப்படாத பயப்படாத, நான் இருக்கேன், கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலாம்.
சரிண்ணே, நான் போயிட்டு வரட்டா?
ராமா, சாப்பிட்டு தான் போகணும், இரு சாப்பிட்டு போகலாம்.
இல்லைண்ணே, சீக்கிரம் போலேன்னா என் பொண்டாட்டி என்னை திட்டுவா, அடிப்பா, உதப்பானே. வேணாண்ணே, நான் போயிட்டு வரேனே, இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன்.
ராமா, எல்லாரோட வாழ்க்கையிலையும் அப்படிதான் ராமா இருக்கும், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, மனசு நோகாம போயிட்டு வா. நாளைக்கு நான் வந்துடுறேன், இந்த அண்ணன் இருக்கேன், பார்த்துக்கிறேன் எதா இருந்தாலும்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே, நீங்களாம் இருக்கிறப்ப எனக்கு என்னண்ணே கவலை. சரிண்ணே, நான் போயிட்டு வரேன்.
சிம்ரனத்தை, நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு பையனோட வாழ்க்கை இப்படி வீணாகுதே அத்தை.
பேசாம இரு ஆயிஷா, முனியம்மா காதுல எதுவும் விழுந்துற போகுது. அவ காதுல மட்டும் விழுந்துச்சுன்னு வச்சுக்க, நம்ம ரெண்டு பேர்த்தோட கெதியை கொஞ்சம் யோசிச்சு பாரு.
சரிங்க அத்தை, சரி என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம்.
என்னப்பா வந்ததுலேருந்து எல்லாரும் அமைதியாகவே உட்காந்துருக்கீங்க, ஏதாவது பேசுங்க.
இதில் பேசுறதுக்கு என்ன இருக்குங்க? பொண்ணு பார்க்க வந்திருக்கோம், பொண்ணை பார்த்துட்டோம், பொண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சு. மேற்கொண்டு என்ன பேசணுமோ பேசுங்க.
ஐயா, பொண்ணை சரியா பார்த்தீங்களா? உண்மையிலேயே பிடிச்சிருக்கா? சும்மா பேச்சுக்கு சொல்லக்கூடாது, கரெக்டாக சொல்லுங்க.
ஐயோ, உண்மையிலேயே எனக்கு பொண்ணு பிடிச்சிருக்குங்க. பொண்ணு லட்டு மாதிரி இருக்கு.
ஆமா, அப்புறம் சும்மாவா? தேனும் பாலும் திணையும் கொடுத்து வளர்த்துருக்கோம்ல, அப்புறம் லட்டு மாதிரி தான் இருக்கும்.
சிம்ரனத்தை கேட்டிங்களா? பழைய சோத்தை தின்னுக்கிட்டு இருப்பாளுக, தேனு பால் திணையா.
ஆமா ஐசா, நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இரு, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? ம், பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. கல்யாணத்துக்கு ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு, அதை என்னன்னு சொல்றேன் கேளுங்க.
சிம்ரனத்தை பாத்தீங்களா? இவளுக்கெல்லாம் மாப்பிள்ளை கிடைக்கிறதே பேச்சு, இதுல கண்டிஷன் வேற போடுவாளுகளாம். கால கொடுமத்தை.
சம்மந்தி, என்ன கண்டிஷன் சொல்லுங்க சம்மந்தி. எதுனாலும் நமக்குள்ளேயே பேசிக்குவோம், சொல்லுங்க சம்மந்தி.
இந்த ஆள் என்னடி இவ்வளவு குணம் தெரியாம இப்பயே சம்மந்தின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டியான்?
யோ ராமா, என்ன வாய மூடிட்டே உட்காந்துருக்க? என்னன்னு பேசு, ஆம்பளை தானே முன்னாடி பேசணும்.
முனிமா, நீ சொல்கிற கண்டிஷனா நான் மாப்பிள்ளை வீட்டில் சொன்னேன்னா கண்டிப்பாக என்னைய உதைக்காம விட மாட்டாங்க. அதனால நீயே சொல்லிடு.
உன்னால ஒரு வேலை ஆகாதியா? உங்க அண்ணன் சும்மா தானே இருக்காரு, அந்த ஆளை சொல்ல சொல்லு.
சரி முனியம்மா, சொல்ல சொல்கிறேன் முனியம்மா. அண்ணே அண்ணே, நாங்கள் ஒரு கண்டிஷன் சொன்னோம்லண்ணே, அதை அப்படியே மாப்பிள்ளை வீட்டில் கொஞ்சம் சொல்லிடுனே.
சரி தம்பி, சொல்லிட்டா போச்சு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? நானே சொல்லிடுறேன்.
சம்மந்தி, எதா இருந்தாலும் கூச்சப்படாமல் சொல்லுங்க சம்மந்தி, நமக்குள்ளே பேசிக்கிறதுல என்ன இருக்கு?
அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு சாதாரணமான விஷயம் தான். கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளை வந்து வீட்டோட இருக்கணுமா, வேற ஒன்றும் கிடையாதுங்க.
என்னது வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கணுமா? நானே கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே ஒரு பையில வச்சிருக்கேன், அவனே இவங்கள்ட்ட அனுப்பிச்சிட்டு நான் என்ன பண்ண முடியும்? வீட்டோட மாப்பிள்ளையெல்லாம் அனுப்ப முடியாதுங்க.
அம்மா அம்மா, பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. பரவாயில்லம்மா, நான் வீட்டோட மாப்பிள்ளையா கூட இருந்துக்கிறேம்மா.
ஐயா, பையன் நம்மள மாதிரியே இருக்கானே, பொண்ணை பார்த்தானே வாயை பழந்துடுறான். <laughs>
இப்ப ரெண்டு பேரும் மரியாதையா வாயை முடுறீங்களா இல்லையா?
சிம்ரனத்தை பரவாயில்ல, இந்த அம்மா கொஞ்சம் தைரியமா தான் இருக்கு.
அட ஏண்டி நீ வேற, இவளுக பேசியே சரி பண்ணிடுவாளுக.
அதுவும் சரிதாத்த.
அட, இந்த காலத்துல வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயமா? பொண்ணு வீட்டில் மாப்பிள்ளை இருந்தா என்ன, மாப்பிள்ளை வீட்டில் பொண்ணு இருந்தா என்ன, எப்படியும் அவங்க சந்தோஷமா வாழ்ந்தா சரிதானே.
அண்ணே, சூப்பராக பேசுகிற. ஒரு பையனோட வாழ்க்கையை வேஸ்ட் ஆகணும்னா அது ஒன்னால தானே முடியும். இதே மாதிரி பேசி பேசி தான் என்னை இவ தலையில கட்டி வச்சேன். இன்னைக்கு நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும்.
அட ராமா, வாயை மூடுறா. இந்த காலத்துல சோறு தாண்டா முக்கியம். முனியம்மா உன்னை அடிச்சாலும் மிதிச்சாலும் உதைச்சாலும் 3 நேரம் சோறு போட்டுருவா. அதனால சோறு தான் தம்பி முக்கியம். ஆ, சோறு கண்ட இடம் தான் சொர்க்கம்.
அண்ணே, அந்த சொர்க்கத்தில் நீ இருந்து பார்த்தா தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய நரகம்னு.
ஏ ராமா, வளவளன்னு பேசாம விஷயத்தை மட்டும் பேசு.
சம்மந்தி, பையன் தான் வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க ஆசைப்படுறாருல, நீங்கள் ஏன் சம்மந்தி கோச்சுக்கிறீங்க?
ஏங்க உங்களை மாதிரியே ஏமானி இருக்க சொல்றீங்களா? நாங்க அப்படிலாம் வளர்க்கலைங்க.
சம்மந்தி, எங்கள் வீட்டில் அப்படி தான் சம்மந்தி வளர்த்துருக்காங்க, அதனால நீங்களும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்குங்க.
என்னங்க இந்த ஆள் என்னங்க இப்படி இருக்கியா? நல்ல இடத்துல வந்து சம்மந்தம் பாக்குறீங்கங்க பையனுக்கு.
பரவாயில்லையே, இந்த அம்மா சூப்பரால பேசுது. ஆமா, இவங்க வீட்டுல எவன் வந்து பொண்ணு கட்டுவான்?
சிம்ரனத்தை கொஞ்சம் பத்தாத மாதிரி தெரியுது, கொஞ்சம் அடிச்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அத்தை.
கொஞ்சம் பொறு ஐசா, அதுவும் நடக்க போகுது பாரு.
ஏய் எப்படி அவ பேசாம இருக்க மாட்டீங்களா?
அது ஒன்றும் இல்லை முனியம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். நீ பேசு பேசு.
சம்மந்தி, எனக்கு என் பையனை வீட்டோட மாப்பிள்ளைய அனுப்புறதுல சம்மதம் தான். என் சம்சாரம் தான் ஒத்துக்க மாட்டேங்குது. அதுக்கு ஏதாவது ஒன்று பேசி முடிங்க.
சமந்தி இருங்க, நான் பேசுகிறேன். பொண்ணோட அம்மாவுக்கு ஒரு 20 பவுன் நகை போட்டுருவோம். பொண்ணோட அப்பாவுக்கு ஒரு 10 பவுன் கூட போட்டுருவோம். ஏமா நகைன்னா என்ன, நாங்களாம் வாயை பழந்துருவோமாக்கோம். பார்த்து பேச சொல்லிட்டேன்.
அடியே வாயை மூட்ரி. அதான் உனக்கு 20 பவுன் எனக்கு 10 பவுன் தரேங்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன? இவன் வீட்டிலேருந்து என்ன பண்ண போறான்? நமக்கு நகையை வாங்கி போட போறான். ஒரேதா இவனை வீட்டோட மாப்பிள்ளையா கட்டி வச்சிடலாம்.
யோ நீ முத வாய முடியா, நகைன்னா வாயை பொழப்பியே, பிள்ளைய விற்கிறதுக்காய பெற்று வச்சிருக்கோம். சமந்தி உங்களுக்கு ஒரு காரும் வாங்கி கொடுத்துட்றோம்.
சிம்ரனத்தை இவளுக மாப்பிள்ளை வந்து கட்டலை வாங்குற ஆளுகத்த.
ஏம்மா இங்கே பாரும்மா, 20 பவுன் நகை, உனக்கு ஒரு காரு, அது இல்லாமல் சம்மந்திக்கு ஒரு 10 பவுன். இதை விட என்னம்மா வேணும்? நல்லா யோசிச்சுக்கம்மா, இந்த வாய்ப்பு திரும்ப வராது.
காருமா வாங்கி தரீங்க? காரா? பெரிய காரா?
ஆமாம், பெரிய காரு. நீங்கள் உங்கள் குடும்பத்தோட போகலாம். ஆனால் உங்கள் மகன் மட்டும் வரமாட்டார், எங்கள் வீட்டில் இருப்பார். <laughs>
சரி சரி சமந்தி, அவன் எங்க வீட்டில் இருந்தா என்ன, உங்க வீட்டில் இருந்தா என்ன? சரி தேதி என்னன்னு சொல்லி பேசி முடிச்சிடலாமா?
ஏண்டி ஐசா, ஒரு காருனாவும் பாரு புள்ளையவே விற்க ஆரம்பிச்சிட்டாளுகடி.
அத்தா நீங்க வேற ஏத்தா சிம்ரனத்தா, ஒரு ஸ்கூட்டர் கொடுத்தா நான் என் புருஷனே வித்துருவேன்.
அடியே வாயை மூடுறி, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க?
அத்தா நீங்க சும்மா இருங்கத்தா. அவன் இருந்தா என்ன இல்ல வித்தா என்ன, ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லாம தான் கிடக்குறேன்.
சரி சரி இரு, இங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
சிம்ரனத்தா நீங்க வேற, இவங்க பேசியெல்லாம் முடிச்சிடக்கூடாது, எப்படியாவது கெடுத்து விட்டுறணும்.
ஏய் இருடி, அதான் நம்ம ராமே இருக்கான்ல, அவன்கிட்ட சொல்லி ஏதாவது வம்பிழுத்துட்டுருவோம், கவலைப்படாத நீ. ராம் ராம் இங்கே கொஞ்சம் வாங்களேன்.
சொல்லுங்க சிம்ரன். என்ன சிம்ரன்?
ஏங்க ராம், கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க எதுவும் வேலைக்கு போனீங்களா?
இல்லை சிம்ரன், நானும் வேலைக்கு போகலான்னு தான் பார்த்தேன். ஆனால் என் பொண்டாட்டி வேணான்னு சொல்லிட்டா. ஏன்னா வீட்டோட மாப்பிள்ளையானா வீட்டோட தான் இருக்கணுமா, வேலைக்கெல்லாம் போகக்கூடாதான். அதனால நான் வேலைக்கே போகல.
என்னது வேலைக்கே போகலையா? அப்புறம் என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்க?
காலையிலேருந்து நைட் வரைக்கும் சும்மா தான் இருப்பேன். நைட்லேருந்து காலையில் வரைக்கும் சும்மா தான் இருப்பேன். வேலைக்கு போனால் திட்டுவாங்க, அடிப்பாங்க, குத்துவாங்க.
ஏங்க இந்த சம்மந்தம்லாம் வேணாங்க, இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினா நம்ம பையன்லாம் தாங்க மாட்டாங்க.
ஆட சும்மா இருடி, நம்ம வீட்டில் சும்மா தானே இருக்கேன். அதே மாதிரி அங்கேயும் போய் சும்மா இருந்துட்டு போகிறேன். எதுக்கு தேவையில்லாம பேசிகிட்டு இருக்கா? சட்டு புட்டுன்னு பேசி கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
அம்மா பரவாயில்லம்மா, நான் கல்யாணம் முடிச்சுக்கிறேம்மா. இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்குமா, நல்லா குண்டு குண்டுன்னு கொழு கொழுன்னு இருக்குமா.
இப்போ மரியாதையா ரெண்டு பேரும் எந்திரிச்சு என் பின்னாடி வரீங்களா இல்லையா? இந்த சம்மந்தம் வேணாம். அவங்க கார் கொடுத்தாலும் வேணாம், பிளேன் கொடுத்தாலும் வேணாம். ஏடி என்னடி ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்க? மாப்பிள்ளையே சரிங்கிறாரு, உனக்கு என்ன? நானும் பொறுமையா இருந்து பார்க்குறேன், ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்க. ஏங்க இந்த பொம்பளை எப்படி வாய் பேசுது பாருங்க.
ஆமாம் ஆமாம், நல்லா வாய் பேசுது, சூப்பராக வாய் பேசுது.
யோ அந்த பொம்பளை நம்மகிட்ட சண்டை போடுதுன்னு இருக்கேன், நீ என்ன சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்க? எந்திரியா முத போலாம். ஜோதிகா உனக்கு அந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா? அக்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. எந்திரி மாப்பிள்ளைய பெத்தவளே, ஒழுங்கு மரியாதையை மாப்பிள்ளைய விட்டுட்டு போ, இல்லை இந்த ஊரை தாண்டிடுவியா நீயே? நடக்கிறதே வேற சொல்லிட்டேன்.
ஐயோ ஐசா, எப்படி பேசுறாளுக பாரேன், பஜாரிக பொம்பளையில அவளுக.
ஏ முனியம்மா, நீ பண்றது அநியாயம் முனியம்மா. ஒருத்தவங்கள கூப்பிட்டு வச்சு இப்பெல்லாம் மிரட்டக்கூடாது, விருப்பம் இல்லைன்னா விட்டுறணும்.
எப்படி அவ வந்தேன்னா தூக்கி போட்டு மீச்சு போடுவேன்.
ஏய் ஐசா, நீ சும்மா இரு.
அத்தா, நியாயம்னா நியாயத்தை பேசணும் அத்தை. ஒரு அப்பாவியை கூப்பிட்டு வச்சு பாவம் பார்க்கவே பாவமா இருக்கு, அவங்கள இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்காளுக.
டேய் எந்திரிடா, வேற பொண்ணு பாத்துக்கலாம். வாங்க முத இந்த ஊரை விட்டு போலாம். யோ நீ வந்தா வா, வராட்டி போயா. டேய் நீ எந்திரிச்சு வாடா.
முனியம்மா, அவங்க என்னைய நம்பி வந்திருக்காங்க, நீ இப்படி பேசுறது தப்பு முனியம்மா.
யோ வாய முடியா நீ முதல்ல.
என்ன முனியம்மா பொசுக்குன்னு மரியாதைலாம் பேசிவிட்டா?
யோ ஒழுங்கா அந்த மாப்பிள்ளைய பிடிச்சி வையே, இல்ல நீ ஊர் போய் சேர மாட்டே சொல்லிட்டேன். என் தங்கச்சிக்கு வேற மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருச்சு.
அண்ணே என்னைய மட்டுமா மாட்டி விட்ட, இப்போ நீயும் தான் மாட்டிக்கிட்ட. இவளுக்கெல்லாம் உன்னை விடவே மாட்டாளுங்க. இன்னைக்கு செத்தப்போ.
ஏன்டா தம்பி என்ன இப்படி பயமுறுத்துற? நாளைய மாதிரி வீட்டில் வந்து என்னை கூட்டிட்டு வந்து என்னை இப்படி மாட்டி விட்ட. ஆ
சம்மந்தி, ஏன் சம்மந்தி இப்படி கோவப்படுறீங்க? பொறுமையாக பேசி ஒரு நல்ல நாளாக பார்த்து முடிவு எடுத்துக்கலாம் சம்மந்தி. இப்போ நாங்கள் போயிட்டு வரோம் சம்மந்தி.
ஏங்க இன்னொரு நாள்லாம் பேச வேணாம், இவங்க சங்காத்தமே வேணாம், எந்திரிச்சு வாங்க போலாம் முத. ஏண்டி இத்தனவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிற? இந்த வாரம் இரு. என்னங்க இந்த பொம்பளை என்னை அடிக்குதுங்க, என்னங்க பாத்துக்கிட்டே உட்காந்துருக்கீங்க?
இருங்க நான் வரேன். ஏ முனியம்மா விடு முனியம்மா, எல்லாத்து மேல ஏன் இப்படி கை வச்சுக்கிட்டு இருக்க?
ஏண்டி நான் இங்கே பேசிக்கிட்டு இருந்தா உனக்கு என்னடி? நீ ரெண்டு வாங்கு, இந்தா வாங்கு. இருக்கா நானும் வரேன். ஐயோ புள்ள நல்ல பிள்ளையா இருக்குன்னு பார்த்தா அது பெரிய பஜாரியா இருக்கும் போலயே. ஏங்க வாங்க ஓடிடலாம், இதுதான் சரியான நேரம்.
ஐயோ வாமா ஓடிடலாம், இவங்கள்ட்ட சிக்கனம்னா நம்மளை பொறிச்சு தள்ளிடுவாங்க. வாங்க போயிடலாம் நம்ம.
ஏய் விடுங்கடி, கேட்க ஆள் இல்லைன்னா நினைச்சீங்க, இவ்வளவு போட்டு இந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஏய் அவளை கஷ்டமா இருந்தா வந்து நீ ரெண்டு வாங்கு. ஏக்கா அவளையும் ரெண்டு போடு போடுக்கா. ஏண்டி என் தங்கச்சிக்கு வந்த மாப்பிள்ளைய இப்படி பேசி பேசி கெடுத்து விட்டீங்களேடி. அக்கா எனக்கெல்லாம் தெரியாதுக்கா, எனக்கெல்லாம் அந்த மாப்பிள்ளை தான் பிடிச்சிருக்கு, நான் அவனை தான் கட்டுவேன். நீ ஒன்றும் கவலைப்படாத ஜோதிகா, அவன் எங்க இருந்தாலும் பிடிச்சிட்டு வந்து உன்னை கட்டி வைக்கல என் பேர் முனியம்மா இல்லை. போடு விழுகலை.
ஐசா, அப்பயே சொன்னேன் இவள்கிட்ட வாயை கொடுக்காதேன்னு, கேட்டியா?
எத்தா இருந்தாலும் நியாயம்னா நியாயம் தான் நம்ம கேட்கணும்.
நியாயம் பேசுற மொகரக்கட்டையை பாரு, மொகரக்கட்டைய மொத ஓ வீட்டு நியாயத்தை போய் பாரு. இனிமே எங்க இதுல தலையிட்டீங்க பிச்சு புடுவேன் பிச்சு ரெண்டு பேர்த்தையும்.
தம்பி, உங்க குடும்ப சாவகாசமே வேணாம் தம்பி, ஆளை கொல்லாம விட மாட்டீங்க போல.
அண்ணே நீ இதுக்கே இப்படின்னு சொன்னீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக இதை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். வானே நம்ம பேசாமல் எந்திரிச்சு போயிடலாம். இவங்களே அடிச்சுட்டு இவங்களே வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. வாங்க போகலாம்.
ஏ விடுங்கடி, முத நாங்க எந்திரிச்சு போறோம். ஏ ஐசா ஒடியா.
ஒழுங்கா ஓடுங்கடி, இனிமே நாங்க இருக்க பக்கத்தே நீங்க வரக்கூடாது. ஜோதிகா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. சரிக்கா, அவன் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு உனக்கே கூட்டிட்டு வந்து கட்டி வைக்கிறேன். என்ன வா நம்ம போலாம்.